இப்போ நம்ம கிட்ட இருக்கவன் பார்த்தீங்கன்னா Kombai, நம்ம கிணலோட ஒரு ஸ்டாரு, ஒன் ஆஃப் the நம்ம கிணலோட ஒன் ஆஃப் the star இவர்.
ம் ம்
டேஞ்சரோட சன் இவங்க.
ஓகே.
இவர் பேர் வீரா.
வீரா.
ஆமாம், இவர் வந்து கரெக்டாக டென் மந்த்ஸ் ஆகிறாங்க.
ஓகே. பத்து மாசத்துல ஆகுதுங்களா?
ஆமாம், பத்து மாதம் தான்.
இவ்வளோ பெரிய ஜெய்ஜாண்டிக்கே தெரியுது.
ஆமாங்க,
சரி
டென் மந்த்ஸ் ஃபீமேல் தான்.
சரிங்க.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் காம்பேக்ட் சைஸு, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இன்ச் தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆமாம், ஆனால் இது வந்து Kombai இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
சரிங்க.
இவர் பேர் வந்து அட்டுனே.
அட்டு என்ன பேரு வித்தியாசமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், இவர் ஃபீமேலு.
சரிங்க.
ப்ரீடிங்காண்டி தான் இதோ வச்சுருக்குறோம்.
ஓகே
ஆமாம்.
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா, நல்லா இருக்கேண்ணா.
நம்ம போன பதிவில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கன்னி சிப்பிப்பாறை பத்தி பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா,
இந்த பதிவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிணல்ல இருக்கக்கூடிய கோம்பைகளை பத்தி பார்க்க போறோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக. ஆமாண்ணா,
அதாவது கோபத்துக்கும் ஆக்ரோஷத்துக்கும் பேர் போன Kombai இனங்கள்.
பேர் போன Kombai. ஆமாம்,
முதல்ல வந்து உங்களுடைய பெயர், நம்மளோட kennel எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம கிணலோட பேர் என்ன, அதை கொஞ்சம் ஒரு இன்ட்ரோவா சொல்லுங்களேன்.
என் நேம் பார்த்தீங்கன்னா விஜேஷ் குமரன்.
Okay
ப்ராப்பராக Rajapalayam Cooperative Kennelsன்னு சொல்லி நம்ம நடத்திட்டு வரோம்.
ஓகே
இது kennel பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ராஜபாளையத்தில் இருக்குது.
ஓகே
இங்கே வந்து நேரில் வந்து நிறையா பேர் விசிட் பண்ணி நிறையா டாக்ஸு puppies எல்லாம் பார்த்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
ஓகே
ஸோ டாக்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இல்லை வந்து பார்க்கணும் தற்சமயம் இந்த இடம் வழியாக வந்தேன் அப்படின்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக வந்து நம்ம கிணலை விசிட் பண்ணுங்கள்.
okay ஓகே
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போவுமே எல்லாருமே வந்து விசிட் பண்ணலாம்.
ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். அதாவது நாட்டு இனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், Kombai எத்தனையோ இனங்கள் இருக்கும்போது இந்த கோம்பையை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எடுத்து வளர்த்துறதுக்கான காரணங்கள் என்ன?
ஆக்சுவலாக இது வந்து ஒரு நம்ம இந்திய தமிழ்நாடை சேர்ந்த நாட்டின நாய்கள்.
ஓகே.
ஸோ சவுத் இந்தியன் பீச்சில் one of the most Indian ராட்வில்லருக்கு சமமான ஒரு நாய் இவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த பேர் இருக்கிறனால வந்து இவங்களை நம்ம குட்டியிலேருந்தே வளர்த்து பார்க்கணும்னு சொல்லி நம்ம சின்ன வயசுலேருந்தே வளர்த்துட்டு வரோம்.
ஓகே.
ஸோ அதில் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல அனுபவம்.
சரி.
அது இல்லாமல் வெளியில் உள்ள மாநிலங்கள்லேருந்து நிறைய வரவேற்பு இருந்துச்சு நம்ம கோம்பைக்கு.
ஓகே ஓகே
ஸோ அதை வந்து ப்ரீட் பண்ணி அதை நல்லபடியாக கொண்டு போகணுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட கிணல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையில மொத்தமா எத்தனை Kombai நாய்கள் இருக்கு, அதுல ஆண்கள் அதாவது வந்து சொன்னா மேல் எவ்வளவு இருக்கு, ஃபீமேல் எவ்வளவு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மேல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மேல் இருக்குதுண்ணே.
ஓகே
ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மேலே ஃபீமேல் வந்து இருக்குது. நம்ம கிணல்ல மேக்ஸிமம் வந்து டென் ஃபீமேல் இருக்குது.
ஓகே ஓகே
அதுபோக தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து வச்சு நம்ம ப்ரீட் பண்ணி எடுக்கிறதுல வந்து முப்பதுக்கு மேலே ஃபீமேல்ஸ் வந்து இருக்குதுண்ணே.
ஓகே ஓகே
ஒரு கூட்டுறவு முறையில் இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டியாவே நீங்க ரன் பண்றீங்க, அதனாலதான் நம்மளோட பேர் கூட அது கூட்டுறவு பண்ணைன்னு வச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், கூட்டுறவு பண்ணைன்னு சொல்லி வச்சிருக்கோம். ஆமாம்.
ஓகே பிரதர், இப்போ இந்த கோம்பை நாயோட தனிச்சிறப்புகள் அப்படின்னா என்ன சொல்லலாம் பிரதர்?
இது வந்து ஒன் மேன் டாக்.
ஓகே.
அதாவது குட்டியிலேருந்து யார்கிட்ட ரொம்ப பழகி யாருக்கு யார் அவங்க கூட விசுவாசமாக இருக்காங்களோ அவங்க தவிர்த்துட்டு தேர்ட் பர்சன் அவங்களுக்கு அடையாளம் தெரியாத நம்பர் யாரோ புதுசாக வந்தாங்களோ அவங்க பெர்மிஷன் இல்லாமல் கூட அவங்கள அட்டாக் பண்ணும்.
ம் ஓகே.
அந்த அளவுக்கு வந்து ஒரு சென்சிட்டிவான டாக் தெரியும் அதுக்கு, இவங்க யாரு இவங்க எதுக்காண்டி வந்திருக்காங்கன்னு அது அவங்க பேச்சிலேயே வந்து புரிஞ்சுக்கிடும்.
ம் ஓகே ஓகே
ஸோ அந்த அளவுக்கு திடீர்னு ஒருத்தங்க காம்பவுண்டுக்குள்ள ஏறி வராங்க அந்த மாதிரி இருக்கவங்களும் விடாது.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
ஆமாம்,
இப்போ நம்ம கிணலுக்குள்ள போய் நம்மளோட ஒவ்வொரு டாக்ஸையும் பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக.
நீங்க ஏற்கனவே சொன்னீங்க சில டாக்ஸ் எல்லாம் ரொம்ப டெம்பர்மெண்ட், அதை காட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ எதெல்லாம் காட்ட முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் காட்டுவோம்.
கண்டிப்பாக. ஓகே.
ஓகே.
இப்போ நம்ம கிட்ட இருக்கவன் பார்த்தீங்கன்னா கோம்பை, நம்ம கிணறோட ஒரு ஸ்டாரு, ஒன் ஆஃப் the நம்ம கிணலோட ஒன் ஆஃப் the star இவர்.
ம் ம்
டேஞ்சரோட சன் இவங்க. ஆமாம்.
ஓகே.
ஹெட்டு இது நம்ம கோம்பைனா ஆக்சுவலாக இப்படி தான் இருக்கணும், இந்த கலரில் தான் இருக்கணும்.
ம்
ஹெட்டு பார்த்தீங்கன்னா ப்ராடாக இருக்கும்.
ம்
உடம்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடாக இருக்கும்.
ம் Okay
இவ்வளோ தான் சைஸ் இருக்கணும். Maximum twenty two twenty three inches தான் உயரம் இருக்கணும்.
ஓகே.
ஆமாம். ஆ விரும்பன், இவங்க பேர் விரும்பன்.
இதோட பேர் என்னங்க? விருமன்.
ஆமாம்.
எவ்வளோ வயசாகுது?
இது வந்து டூ இயர்ஸ் ஆகுதுங்க.
டூ இயர்ஸ் ஆகுது.
ஆமாம்
ஓகே, ஸ்டட்டுக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா?
ஆமாம் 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 ஆமாம்
இது வரைக்கும் puppies இறங்கியிருக்கா இதில்?
ஆமாம். இது puppies நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா உள்ள ஃபார்மில் எத்தனை puppies இருக்குது. அதில் வந்து இதில் ரெண்டு பேட்ச் வந்து இவங்க இவங்களோட லைன் தான்.
ஓகே
ஆமாம். அது போக நம்மகிட்ட வந்து பிளாக்கி இருக்குது, டேஞ்சர் இருக்குது.
ஓகே ஓகே.
ஆமாம். So
இப்போ இந்த விருமனோட puppies எங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்?
all over Tamil Nadu, other state, Andhra Pradesh, பாம்பேக்கு போயிருக்கு.
Okay
போன மாதம் பாம்பேக்கு ஒரு ஃபீமேல் பப்பி கொடுத்தோம்.
ஓகே ஓகே.
ஸோ எல்லா ஊருக்கும் வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
அதாவது கோம்பைனா அதுக்குன்னு ஒரு லட்சணம் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு சரியா ஒரு எடுத்துக்காட்டா அமைஞ்சிருக்கிறது இந்த பப்பி இல்லைங்களா?
ஆமாம். இவர் நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த ஹெட்டு அமைப்பெல்லாம் கோம்பைக்குள்ளே எல்லாமே இதில் வந்து கரெக்டாக இருக்கும்.
ஓகே
நெயில்ஸு எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டான கலரு, ஸ்டாண்டர்டான ஃபிசிக்கல் பாடி அனாட்டமிலாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது.
ஓகே. ம் ஓகே. பார்க்கறதுக்கு ரொம்ப சாது மாதிரி இருக்குங்களே, இதோட டெம்பரமெண்ட் எப்படி இருக்கு பிரதர்?
அது ஆக்சுவலாக வந்து நீங்கள் நினைக்கிற எவ்வளோ தூரம் வாலாட்டுது வைக்கிதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
ஆமா. ஆ
அது ஓனர்கிட்ட எந்த அளவுக்கு சென்சிட்டிவாக இருக்குது, தேர்ட் பர்சன் கிட்ட எந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணுது, அதுக்கிட்ட எவ்வளோ எவ்வளோ கோவத்தை காமிக்குதுன்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி வேணால் பார்த்துருவோம்.
ஓகே. ம் ஓகே. இப்போ கார்டிங் பர்பஸ் அப்படிங்கும்போது நம்மளோட விருமன் எப்படி இருக்கிறாரு?
தேர்ட் பர்சன் யாருமே இது வந்து அலோவ் பண்ணாது.
உள்ள அலோவ் பண்றது இல்லை கிணலுக்குள்ள.
ஆமாம், நான் ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே. ஆ இவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவர் பேர் வீரா.
வீரா.
ஆமாம். இவர் வந்து கரெக்டாக டென் மந்த்ஸ் ஆகிறாங்க.
ஓகே, பத்து மாசம் தான் ஆகுதுங்களா?
ஆமாம், பத்து மாதம் தான்.
இவ்வளோ பெரிய ஜெய்ஜாண்டிக்கே தெரியுது.
ஆமாங்க.
சரி,
இவங்களை வந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
அடுத்த உள்ள ஷோஸில் வந்து நிப்பாட்டுறதுக்காண்டி. இவங்க ரொம்ப வந்து சென்சிட்டிவ்லாம், ரொம்ப அட அக்ரஷன்லாம் கிடையாது.
ஓகே
அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறோம் ஷோ பண்ணுறதுக்காண்டி. ஷோ லைனேஜஸும் நம்மகிட்ட இருக்குது. ஒர்க்கிங் டாக்ஸ் போக சில பேர் ஷோ லைனேஜஸ்க்காண்டி கேட்பாங்க.
ஓகே ஓகே ஓகே
ஸோ அதுக்காண்டி வந்து இதை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay.
ஆமாண்ணே.
இப்போ இதோட ஃபேஸ் கட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த டாகுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுது, விருமனுக்கும் இதுக்கும்.
ஆமாம், கோம்பைனா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனேஜ் பொறுத்து வந்து அதோட black black mask, temperament, anatomy, face size, leg bone weight, tail, chest, இது எல்லாமே வந்து டிஃபர் ஆகும்ண்ணே.
சரி சரி சரி. ah okay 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 okay.
ஆமாண்ணே.
பத்து மாதம் தான் ஆகுது இல்லைங்களா?
ஆமாண்ணே. ஆமாம், இன்னும் பண்ணலண்ணே.
இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இனிமேல் தான் பண்ண போகிறோம்.
ஆமாம்
ஓகே பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிறது ஒரு சின்ன பப்பி மாதிரி இருக்கு. ஆனால் இது கொஞ்சம் உயரமும் கம்மியாக இருக்கு. இது கோம்பை தானுங்களா?
ஆமாம். இதுவும் டென் மந்த்ஸ் ஃபீமேல் தான்.
சரிங்க.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் காம்பேக்ட் சைஸு, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இன்ச் தான் இருக்கும்.
ஓகே ஓகே
ஆமாம். ஆனால் இது வந்து கோம்பை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
சரிங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஷோக்கு ஏற்ற எல்லா ஸ்டாக்கிங் பொசிஷனு, லெக் அனாட்டமி எல்லாமே பக்காவாக இருக்குது.
ம் ம்
பட் ஆனால் வந்து அந்த சைஸ் வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கனால ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம்.
ஓகே.
பட் ஆனால் வந்து சைஸை வச்சு நம்ம வந்து இதை எடை போட முடியாது.
கோம்பைங்கிறது அதோட கேரக்டர் தான் இல்லைங்களா?
அதோட ஒர்க்கிங்கை வச்சு வந்து நம்ம போகலாம். இதோட தாய் தாப்பை இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செகண்ட் ஜென்ரேஷனு.
ஓகே ஓகே
ஓகேங்களா? ஸோ வந்து கோம்பை இல்லை நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது.
ஓகே.
இதோட ஃபாதரும் மதரும் வந்து ரெஜிஸ்டர் டாக் தான்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஓனர்கிட்ட எவ்வளோ அடாப்டிவாக இருக்கோ அதே ஏற்ற மாதிரி ஸ்ட்ரேஞ்சர்கிட்டையும் இது அவ்வளோ தூரம் சென்சிட்டிவாக இருக்குது. கிணலுக்குள்ளே வந்து ஒரு தேள் வாசலில் நின்றுச்சு பார்த்தீங்கன்னா அதை வந்து அவ்வளோ அலாட்டாக வந்து குலைச்சி குலைச்சி கூட்டு போய் காமிச்சு கொடுக்குது.
ம் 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 ஓகே,
ஸோ காம்பேக்டாக இருந்தாலும் கடுசு கடுகு சிறுத்தாலும் காரம் கடுசாக இருக்குது.
குறையாது.
அதே மாதிரி ஒரு சென்சிட்டிவ், ஒரு அறிவான ஃபீமேல் டாக் வந்து இது
ஓகே, அதாவது அதோட கார்டிங் வேலையில வந்து அது கரெக்டாக இருக்கு இல்லைங்களா?
ஒர்க்கிங்கில் வந்து கரெக்டாக இருக்குதுங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீமேல் டாக்.
ஓகே ஓகே.
ஆமாங்க.
சொல்லுங்க பிரதர் நம்ம டோனியை பத்தி.
இவர் பேர் டோனி.
ஓகே
கரெக்டாக இவர் சிக்ஸ் மந்த்ஸ் ஆறாரு.
ஓகே.
நம்ம ஓன் ப்ரீடிங்கு.
ம்
இப்போ இது வந்து ஷோ பண்ணுறதுக்காண்டி இது ஹோல்டு பண்ணியிருக்கோண்ணே.
ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அதுக்கு பின்னாடி இருக்கிறது
அவர் பேர் கையல்ண்ணே, ஃபீமேல் dog.
okay female.
ஆமாண்ணே.
Okay okay okay
அதோ அதோட டேடி பேர் பார்த்தீங்கன்னா மூர்த்தி.
okay okay okay.
ஆமாண்ணே. இது
இப்போ நம்ம உங்க பக்கத்தில் இருக்கிற அடல்ட்டு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவர் கிரேசினே.
சரி,
ஆமாம், இவர் நம்ம நம்மக்கிட்ட இருந்து குட்டிலே எடுத்தது.
எடுத்தது இப்போ வந்து இதாக இருக்குது, சனையாக இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, எத்தனை நாள் ஆச்சு?
இப்போ வந்து கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுதுண்ணே.
ஆயிருக்கு.
ஆமாம்.
ஓகேங்க. இதுக்கு எந்த மேல் சேர்த்திருக்கீங்க?
இதுக்கு வந்து விருமனில் தான் போட்டிருக்குதுண்ணே. விருமனில் தான்.
விருமனில் தான் போட்டிருக்கு.
ஆமாம்
இப்போ விருமனை பார்க்கும்போது அது ஒரு கலரா இருந்தது, ஒரு மாதிரி டார்க் டோன்ல இருந்தது.
ஆமாம் ஆமாண்ணே.
இது வந்து பார்க்கும்போது ஒரு லைட் டோனா இருக்குது. அப்ப எதுதான் கரெக்டான ஒரு கோம்பையோட நிறம்னு எடுத்துக்கலாம்?
ஆமாம். ஆக்சுவலாக செவலை கருவாயினே.
ஓகே.
அதுலேயே இன்னொன்று ரத்த செவலை அப்படின்னு போனேன்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
இதுலேயே வந்து வெளில வரலாமா அப்படின்னா நிறைய கேள்விகள் இருக்கு.
ஆமா.
ஆமாம், அதில் வந்து ஒயிட் பேச்சஸ் எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா நெயில்ஸில்.
சரி. ஓகே.
ஓகேங்களா? அப்புறம் வந்து லே லேசாக ஒரு மார்க்கிங் செஸ்ட்டில், இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டர்டு வந்து ஸ்டாண்டர்டாக பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே
அதோட மே மேலே அந்த வட்டமாக வந்து நெத்தியில் வர்றது, உடம்புல வர்றது, இந்த மாதிரி பேச்சஸை வந்து நம்ம இது பண்ண முடியாதுன்னு.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் பிரிண்டில் கலர் இதில் வந்து சப்போஸ் ஒரு லைனேஜை பொறுத்து வந்து வரலாம்ண்ணே, பிரிண்டில் வரலாம்.
ஓகே வரலாம்.
ஆமாம்,
ஸோ பிரிண்டல் வந்தாலுமே அது Kombai தான், Kombai இல்லாமல் போயிடாது.
Kombai தான். ஆமாம், ஆனால் வந்து அதை ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரி சரி.
ஸோ அதை வந்து நம்ம ஒதுக்க முடியாது.
Okay okay okay. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோம்பைக்குன்னு சில முக லட்சணங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அதாவது கருவாய் அப்படிங்கிறது நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம்,
அது இல்லாம அதோட முக லட்சணம் அப்படின்னா என்னென்னலாம் நம்ம பார்க்கலாம்?
ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் இருக்கணும்ண்ணே.
ஓகே ஓகே
மண்டை அப்படி வந்து மூஞ்சி மட்டும் லேசாக ஷார்ப்பாக வந்துருக்கணும்.
ஓகே.
ஹெட் வந்து எப்போவுமே பாக்ஸாக தான் இருக்கணும், ஆப்பிள் ஹெட் மாதிரி இருக்கணும்.
சரி. ஓகே ஓகே.
அதானே. இப்போ அந்த பப்பி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் த்ரீ த்ரீ மந்த்ஸ் தான் ஆகுது.
த்ரீ மந்த்ஸ் தான் ஆகுது அந்த பப்பி.
ஆமாம் ஆமாம்.
பயங்கர ஆக்டிவா இருக்கிறாரு. ஓகே ஓகே
இப்போ இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடமண்டை, யாரையும் கிட்ட விட மாட்டான். அது ஹெட்டு பார்த்தீங்களா, இப்போயே பெரிய டாகுக்குள்ள ஹெட், அதோட ஹெட்டுக்கும் பாடிக்கும் சம்மந்தமே இருக்காது.
ஓகே ஓகேங்க. சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கு, உண்மைதான்.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த ஹெட் ஆப்பிள் ஹெட் இருக்கணும்.
ஓகே.
ஆமாண்ணே,
இப்போ Kombai அப்படின்னாவே வந்து அக்ரஷனுக்கு பேர் போனது. ஆக்ரோஷம் அப்படின்னா கோம்பைன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
அப்ப Kombai வந்து வெறும் கோவத்துக்கு மட்டும்தானா? அது ஒரு கார்டிங் டாகவோ இல்ல வேற ஏதாவது ஒர்க்கிங் டாகவோ யூஸ் பண்ண முடியாதா?
கண்டிப்பாக ஒர்க் பண்ண பண்ணிக்கலாம். அது நம்ம குட்டியிலேருந்து எப்படி அதை ட்ரைன் பண்ணி கொண்டு வரோமோ அதுக்கேற்ற மாதிரி அது சூட்டபுளாக வந்து அதுக்கிட்ட அடாப்ட் ஆயிரும் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே ஓகே
சப்போஸ் இதை வந்து நம்ம ஒர்க்கிங் பண்ணணும், அதுக்கு மட்டுமே வளர்க்கணும் அப்படின்னா நம்ம ஒர்க்கிங் டாக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை ஷோ பண்ணணும், இல்லை வந்து ஒபீடியன்ஸுக்காண்டி வளர்க்கணும் அப்படின்னா எப்படினாலும் இதை வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே
ஆமாம், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் அண்ட் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பேண்ட் டாக்ஸ், ஓனருக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க.
ஓகே ஓகே.
ஆமாம்
அதாவது வந்து பாருங்க பிரதர், இப்ப பண்ணைகள்லயோ இல்ல ஒரு தோட்டங்கள்லயோ வந்து பாதுகாப்புக்காக வந்து Kombai வளர்த்துவாங்க.
ஆமாம்.
வீடுகளில் வளர்த்த முடியுமா? அதாவது வந்து குட்டீஸ் கிட்ட எல்லாம் வந்து இவங்க வந்து எப்படி பழகுவாங்க?
ஆக்சுவலாக இது இந்த நம்ம இந்த செவலை கருவாய் கொண்ட டாக்ல எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சென்சிட்டிவான வீடு. குழந்தைங்க கிட்ட குட்டியிலேருந்து அடாப்ட் ஆயிடுச்சுன்னா யாரையுமே கிட்ட விடாதுங்க.
ம் ம் ஓகே ஓகே.
அவங்கள தவிர தேர்ட் பர்சன், ஏதாவது அடையாளம் தெரியாத நம்பர் யாரையுமே அவங்க கிட்ட விடாது. அது இல்லாமல் தோட்டக்காவலுக்கு நீங்கள் கேட்டீங்க.
ம் ம் ஆமா.
தோட்டக்காவலுக்கு பார்த்தீங்கன்னா அனிமல் அக்ரஷன், வேறு மிருகங்களுக்கு அனிமல் அக்ரஷன் பொதுவாகவே இது முன்னாடி வந்து கோம்ப நாய்ங்கிறது வந்து மலை அடி வார்த்தை சார்ந்த இடங்கள்ல வந்து வளர்க்கப்பட்ட நாய்கள் தான்.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி இருந்த நாய்கள்னால பன்றி வேட்டைக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ண குணாதிசயங்கள் இதை இதோட இயற்கையாகவே அந்த இதில் இருக்கிறதுனால தேர்டு வேற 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 மிருகங்கள், இதை காணாத, இது குட்டியிலேருந்து பார்க்காத மிருகங்கள் எதா இருந்தாலுமே அது சரி, அதை வந்து நம்ம ஒரு வேளை நம்ம இது முன்னாடி சத்தம் போடுறோம்னா இது உள்ள வருது, அதை விரட்டுறோம்னா இதுவும் சேர்ந்து விரட்டும்.
ம் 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 ஓகே. ம் ஓகே. ம் Okay okay okay.
So நம்ம இது மனுஷனே விரட்டுறோம்னா அந்த மனுஷனே இது விரட்ட தான் செய்யும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? அந்த மாதிரி குணம் கொண்ட நாய் தான் இது.
ஓகே ஓகே.
ஆமா ஆமா
அதாவது வந்து ஒன் மேன் டாக் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா?
ஆமா
கோம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசத்துக்கு தான் வந்து அது கேட்கும்.
ஆமா. சாப்பாடு வைக்கிறவங்க குட்டியில இருந்து அது யார் அவங்க அதுகிட்ட யார் விசுவாசமா இருக்காங்களோ அவங்க அது கண்டிப்பா அவங்களுக்கு விசுவாசமா இருக்கும்.
ஓகே. கோம்பை வந்து ஒரு சில நாய்கள் வந்து ரொம்ப அக்ரஷனா இருக்கிறதையும் நம்ம பார்த்தோம்.
ஆமாண்ணே.
நம்ம விருமன் மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து யாரையுமே சேர்த்திக்கிறதுக்கு தயாரா இல்லை.
ம்
நான் பக்கத்துல வரும்போதே கூட அவங்க வந்து அவங்களோட டெம்பர்மெண்ட்டை காமிச்சாங்க.
கண்டிப்பா.
பட் இப்போ உங்க பக்கத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா அக்ரஷனே இல்லாம உட்காந்துருக்கே, எப்படி?
இல்லை அப்படிலாம் இல்லைண்ணா. இது நீங்களும் இப்போ நான் உங்ககிட்ட நீங்க என்கிட்ட பேசுறத பார்த்து தான் அது வந்து அடாப்டிவா இருக்கு. நீங்க ஒருவேளை அந்த சைடு அந்த கம்பெனி ஓங்குங்களேன், அது வந்து எல்லா நாயுமே குலைக்கும்.
ஓகே ஓகே Okay okay.
So அதை வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா அது வந்து கடிக்க கண்டிப்பா குலைக்க தான்.
அதாவது அதுக்கு ஒரு த்ரெட்டனிங் வரும்போது அது வந்து கண்டிப்பா அதோட குணத்தை காட்டும் இல்லைங்களா?
அது பொதுவா பொதுவாகவே நாயினங்கள் எல்லாம் எந்த நாயா இருந்தாலுமே கையை ஓங்கும் போது கம்பை ஓங்கும் குலைக்க தான் செய்யும்.
சரி. ஓகே
இது ஆனால் இன்னும் கொஞ்சம் சென்சிட்டிவா இருப்பாங்க இவங்கெல்லாம்.
Okay okay.
ஆமா, சில நாய்கள் வந்து பயந்து ஓடும்.
ம்
இது வந்து வந்து அந்த ஒரு அக்ரஷன் வந்து டெம்பர்மெண்ட் அவங்களுக்குள்ள இருக்கும்.
ஓகே. இப்போ உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து மூன்று மாதங்களான குட்டி இல்லைங்களா?
ஆமா, இவர் வந்து மூன்று மாதங்கள் குட்டினே இது.
Okay okay.
ஆமாண்ணே
மூன்று மாதத்திலேயே அருமையான ஒரு போன் வளர்ச்சி, நல்ல ஒரு உடற்கட்டோடு இருக்கிறாங்க.
ஆமாண்ணே.
இப்போ இது மாதிரியான puppies வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோங்களா பிரதர்? இந்த பப்பி பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு கியூட்டா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கு. இது மாதிரியான பப்பிகள் தான் கொடுத்துட்டு இருக்கீங்களா? இப்போ நம்ம கிட்ட லிட்டர்மெண்ட் ஆகி ஏதாவது பப்பிகள் இருக்கா?
ம் puppies வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட எப்பவுமே இருக்கும்ண்ணே.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன எதனால சொல்கிறேன்னா, நம்ம வந்து ப்ரீடிங் செக்ஷன் வந்து ஒரு கூட்டுறவு முறையில் பண்ணுறோம்.
சரி. Okay okay.
ஆமாம், நம்ம மட்டும் இதை பண்ணுறது இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் ஃபீமேல்ஸ் கொடுத்து நம்ம வந்து அது ஹோம் ப்ரீடிங்காக பண்ணும்போது இப்போ நாய்கள் ஒரு டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ்க்கு மேலே இதில் இருக்காங்க.
ம் ம் ஓகே okay
இரநூத்தம்பது பேருக்கு மேலே இதில் இருக்காங்க. எல்லா ப்ரீடு கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம் எல்லாமே கலந்து ஆளுக்கு ஒரு ப்ரீட் வளர்க்குறாங்க. தெரிஞ்ச நண்பர்கள், நம்பிக்கையானவங்ககிட்ட கொடுத்து ஃபீமேல் டாக்ஸாக நிறையா கொடுத்து வச்சுருக்கிறோம்.
okay ஓகே
ஸோ Puppies எப்போவுமே நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்கும்.
okay. ம்
குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்ல மேலு, ஒரு இந்த ஃபீமேலுக்கு எந்த மேல் போட்டால் கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி மேல் போட் செட் பண்ணி தான் நல்ல குவாலிட்டியான puppies தான் எடுக்கிறோம்.
ம் ஓகே.
இதில் வந்து மினிமம் வந்து தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் டேஸில் வந்து பப்பி வந்து ஐஸ் ஓப்பன் ஆகும், கண்ணு கண்ணு திறக்கும்.
ம் okay ஓகே ஓகே
அதில் இருந்து டூ டேஸில் வந்து எம்டி ஸ்டொமக்கில் டிவார்மிங் பண்ணுறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் டேஸுக்குள்ளே பப்பி டிபி வேக்சின் போடுறோம்.
Puppy D P போடுறீங்க. அந்த வேக்சின் போட்டதுக்கப்புறம் எத்தனை நாட்கள் கழிச்சு நம்ம வந்து puppies வந்து சேல் பண்றோம், குட்டிகள் கொடுக்குறோம்?
பப்பி டிபி போட்டதுலேருந்து மினிமம் மதர் ஃபீடிங் வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரை இருக்கும்.
ஓகே.
மதர் ஃபீடிங் முடிகிற வரை நம்ம பப்பீஸை வந்து நிப்பாட்டி வச்சு நம்மளுக்கு கொடுக்குறோம்.
அதுக்கப்புறம் தான் கொடுக்குறோம்.
ஆமாம்.
பிரதர், இப்போ கோம்பை அப்படின்னா அதுல வந்து ஷோ லைன் இருக்கு.
ம்
நம்மகிட்டயே ஷோ லைனும் காமிச்சிங்க, அதே மாதிரி ஒர்க்கிங் பர்பஸ்க்கான கார்டிங் டாக்ஸும் காமிச்சிங்க.
ம் ம்
அப்போ puppies வந்து என்ன ரேஞ்சில இருந்து இருக்குது, எது வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
இது பப்பி எல்லா கோம்பை நாய்களும் நம்மள்ட்டயே இருக்கும்போது இது ஒரு ஹெட் ஷேப்பில் இருக்கும்.
ஓகே
ஒவ்வொரு டாகும் ஒவ்வொரு head shape, colour markings, நீங்கள் கேட்ட அந்த கலர் செக் பேட்டர்னு, இது எல்லாமே அனாட்டமி, அதோட ஸ்டைலு எல்லாமே வந்து ஒவ்வொரு இதில் மாறுது.
okay ம் ம் ஓகே ஓகே
டெம்பர்மெண்ட்டை கூடயும் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் பொறுத்து தான் பப்பீஸ்லேயே இது வந்து தெரிஞ்சிடும் பேரண்ட்ஸை வச்சு அதோட பப்பி வந்து எப்படி இருக்குது, விரும்பன் பப்பி எப்படி இருக்குது, டேஞ்சர் பப்பி எப்படி இருக்குது, ஒவ்வொரு டாக்ஸில் உள்ள puppies வந்து எந்த மாதிரி இருக்குதுங்கிறத நம்ம ஒரு தேர்ட்டி டேஸ் பப்பீஸாகவே அனலைஸ் பண்ணிடலாம்.
ஓகே ம்
கலர் மார்க்கிங்ஸும் அதில் வச்சு அனலைஸ் பண்ணிடலாம்.
ஓகே
ஸோ அந்த கலர் மார்க்கிங்ஸ், டெம்பர்மெண்ட்டு, ஹெட் ஷேப்பு இதெல்லாம் பொறுத்து தான் பப்பீஸோட ரேட் வந்து டிசைட் பண்ணுறோன்னு.
ம் சுமாராக என்ன ரேட்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஃபீமேல் ஐயா பெண்குட்டி ஐயாயிரம் ரூபாயில இருந்தோம், ஆண்குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயில் வந்து கொடுக்குறோண்ணே ஸ்டார்டிங்கு.
ஓகே, அந்த மாதிரி கொடுக்கு. இது ஷோ லைன் பப்பியாக இருந்தால் என்ன ரேட்டாக இருக்கும்?
ஆமாம், அபவுட் டென் அபவுட் டென் தான், பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்குறோண்ணே.
அபவுட் டென் தான் நம்மகிட்ட கிடைக்கும். ஓகே.
இதே இது சட் லைனேஜ் puppies, ஜென்ரேஷன் சர்டிஃபிகேட், Pedigree இதோட வேணால் ஃபிஃப்டீன் அபோவ்லாம் போகுதுண்ணே puppies.
ம்
ஒவ்வொரு பப் ஆ
அது வரைக்குமே போயிட்டு இருக்கு. அதோட குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டு இல்லைங்களா?
கண்டிப்பாக பொருளுக்கு ஏற்ற விலை கொடுத்துட்ருக்கோண்ணே.
சரிங்க பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் பப்பி வாங்கணும் அப்படின்னா எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தால் மட்டும் தான் வாங்க முடியுமா, இல்லை வெளி மாநிலங்களுக்கு கொடுக்குறோமா? எப்படி உங்களை சந்திச்சு இல்லை நேரில் வந்து பப்பி எப்படி வாங்குறது, இல்லை நீங்கள் ஏதாவது டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
ஆக்சுவலாக வந்து டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது வந்து எங்கேனாலும் யாருனாலும் எப்போனாலும் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது.
Okay ஓகே
இதில் வந்து நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம அஸ் அ கஸ்டமராக நம்மகிட்ட வந்து என்கொயரிக்கு வரும்போது அவங்கள வந்து ஃபஸ்ட் நேரில் வந்து பார்க்க சொல்கிறோம்.
ஓகே
வர முடியாத பட்சத்துலாம் அவங்களுக்கு வந்து delivery, cash on delivery options, இப்போ இஎம்ஐ இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
okay ஓகே
ஸோ அவங்க தேவைக்கு என்ன எப்படி தேவைப்படுதோ அதை மாதிரி கொடுத்துக்கலாம்.
ஓகே
இன்னொரு சஜஷன் இன்னொரு இது சஜஷன் என்ன, டாக் வாங்குறதா இருந்தால் மேக்ஸிமம் நேரில் போய் பார்த்து வாங்குறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
அதாவது பேரண்ட்டை வந்து பார்த்துட்டு பப்பியோட ஆக்டிவ்னஸ் பார்த்துட்டு வாங்கலாம் இல்லைங்களா?
பார்த்து எடுக்கிறது. ஆமாம், கண்டிப்பாக அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாரனாலையும் முடியாது.
ஓகே.
இது நம்மளோட பர்சனல் சஜஷன்.
ஆ ஓகே. அது போக வந்து நம்ம தமிழ்நாட்டை விட்டு மற்ற ஸ்டேட்ஸுக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்களா?
ஆமாம், பஸ்ஸு அண்ட் ட்ரெயின் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம்.
ஓகே. சுமாராக நம்ம பப்பி வெளி மாநிலங்களுக்கு எங்கெல்லாம் போயிருக்கு இது வரைக்கும்?
எல்லா எல்லா இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்டுக்குமே நம்ம வந்து puppies கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்குறோம் எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஓகே.
மேக்ஸிமம் இப்போ சில டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட்டில் உள்ள சில கொஞ்சம் மேஜர் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே, அதாவது பெங்களூரு, ஆந்திராவில் விஜயவாடா, இந்த மாதிரி மேஜர் ஹைதராபாத்லாம் ரெகுலராக போகும் puppies.
ம் ம் ரெகுலராக போயிட்டு தான் இருக்கு.
ஆமாம்,
ஓகே பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோம்பை பற்றி அதோட கேரக்டரிஸ்டிக் பற்றி சொன்னீங்க, நம்ம இருக்கிற கோம்பைகளை பற்றி எல்லாம் காமிச்சிங்க. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு பண்ணைக்கோ இல்லை ஒரு தொழிற்சாலைக்கோ இல்லை வந்து ஒரு கிணலுக்கோ வந்து ஓகே, இதே ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க வந்து இந்த டாக் இனத்தை வந்து எடுத்து பண்ண முடியுமா? கோம்பை வந்து வளர்த்த முடியுமா?
கண்டிப்பாக வந்து இது வந்து ரொம்ப காம்பேக்டான ப்ரீடு.
ஓகே,
இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து ஆக்சுவலாக ஒரு கடப்பாக்கல்ல தான் உட்காந்துருக்கிறேன்.
கண்டிப்பா.
இது என்னை வந்து இழுத்துட்டு போகல, நம்ம குட்டியிலேருந்து நம்ம கூட இருக்கிறனால நம்ம பேச்சை இப்போ ரோப்பை இப்படி விட்டாலும் அது பாட்டுக்கு தான் கிடக்கும்.
ம்
ஸோ காம்பேக்டான இடத்துல அது கண்டிப்பாக வளர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே.
ஆமாம், ஸோ அப்பார்ட்மெண்ட்லேயும் சரி, பக்கத்தில் அவங்க வந்து யார் நெய்பர்ஸ் வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்தால் அது எங்கேனாலும் வளர்த்துக்கலாம்,
அதாவது யாரும் ஆப்போசிட் பண்ணல அப்படின்னா நம்ம வந்து எங்க வேணாலும் வளர்த்தலாங்கிறீங்க.
நம்ம வளர்த்தலாம், கண்டிப்பாக வளர்க்கலாம்.
ஓகே ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கிணல்ல நம்ம இந்த கோம்பை நாய்களை மட்டும் தனிப்பட்ட முறையில் பார்த்தோம். என்னென்ன வெரைட்டிலாம் நம்மகிட்ட இருக்கு, எப்படி நம்ம வளர்த்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் சொன்னீங்க. ஒவ்வொன்றை பற்றியும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
puppies வந்து எங்கெல்லாம் சேல் பண்ணுறோங்கிறது சொல்லியிருக்கீங்க. உங்களோட இந்த கோம்பை பண்ணையானது மென்மேலும் வளரணும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிணல்ல அதிக கோம்பை இனத்தை வந்து நம்ம உருவாக்கணும். தமிழ்நாடு முழுக்க நம்ம தமிழ்நாட்டோட அடையாளமான இந்த கோம்பை இனத்தை நிறைய பேருக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பிரதர்.
கண்டிப்பாக. தேங்க்ஸ்ண்ணே, thank you.
ரொம்ப நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.